PAN Kitchen. இது நல்லா பொங்கியிருக்கு பாருங்கள். நான் வந்து இந்த அளவுக்கு மாவு கரைச்சி வச்சேன், அரைச்சிட்டு கரைச்சி வச்சேன். இப்போ வந்து நைட்டு வந்து பொங்க விட்டேன். 9:30 அப்படி அரைச்சி போட்டேன். இப்போ வந்து டைம் என்ன ஆகுது, 8:10 ஆக போகுது. நல்லா பொங்கியிருக்கு மாவு. குளிர்காலம் கொஞ்சம் பொங்காதுன்னு நினச்சேன், இல்லை நல்லாவே பொங்கியிருக்கு. கையால் கரைங்க மாவு, ரெண்டுத்தையும் தனித்தனியாக அரைச்சிட்டு கையால் கரைங்க. இதுக்கு அளவு வந்து 5:1:1/4 டீஸ்பூன். 5 வந்து அரிசி, 1 உளுந்து, 1/4 டீஸ்பூன் வெந்தயம். சூப்பராக வரும். இது வந்து ஒரு 5 நாளைக்கு நான் வச்சுப்பேன். ஏன்னா ஒரு பொழுது மட்டும்தான் டிஃபன் எடுத்துப்போம். டப்பாக்கு கட்டுறதுக்கோ இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ எடுத்துப்போம். அதனால் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை நான் அரைச்சிப்பேன். அது வந்து ஒரு 5 நாளைக்கு வந்துடும். அடுத்த 2 நாள் வேறு ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிப்பேன். ஸோ சூப்பராக வந்திருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் வந்து இந்த அளவு தான் போடுறேன். பஞ்சு பஞ்சாக வரும் இட்லி, அவ்வளவு நல்லாயிருக்கும். இந்த வெந்தயம் சேர்க்கறதுனால தோசையும் வந்து நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதே மாதிரி நல்லா ஹோட்டல் தோசை மாதிரி வரும். பட் கலர் வந்து வராது. அப்படின்னு உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா தோசைக்கு தனியாக அரைங்க. இதே ப்ரப்போர்ஷன் தான். அதில் கொஞ்சம் வந்து துவரம்பருப்பு ஒரு 1/4 கப்பு எடுத்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. இது வந்து இட்லிக்கு வந்து ஆக்சுவலி பார்த்தா வெந்தயம் போடணுங்கிற அவசியம் இல்லை இட்லிக்கு. ஆனால் நான் வந்து ஒரு அப்பப்போ தோசையும் இதில் போட்டுப்பேன். அதுக்காக வந்து வெந்தயம் வாசனையாக இருக்கும். அதே மாதிரி அந்த கிறிஸ்பு வரும், ப்ரௌன் கலர் அதுவும் வரும் வெந்தயம் போட்டுட்டோம் அப்படின்னாக்கா. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. நான் இந்த அளவில் தான் அப்படியே பஞ்சு பஞ்சாக வரும் இட்லி, ரொம்ப சாஃப்டாக வரும், ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நல்லா வரும். ஒரு வாரம் வரைக்கும் நல்லாவே வச்சுக்கலாம். நான் அப்படி தான் வச்சுக்கிறேன். பை. செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த அரிசி தான் நான் யூஸ் பண்ணுறேன், புழுங்கல் அரிசி. இட்லி தோசை எல்லாத்துக்குமே இதுதான் யூஸ் பண்ணுறேன். தோசைக்கு மாவு வந்து தனியாக அரைப்பேன். ஹோட்டல் ஸ்டைலில் வரணும் அப்படின்னா மசாலா தோசை, மைசூர் மசாலாலாம் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் நான் அந்த அளவும் தனியாக நான் போடுறேன். இது வந்து இட்லி அரிசி. இட்லிக்கும் தோசை இட்லி எல்லாத்துக்கும் இந்த அரிசி தான் நான் போடுறேன். இந்த குண்டுமணி அரிசி அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள், அதை தான் நான் யூஸ் பண்ணுறேன். உளுந்து வந்து உருட்டு உளுந்து எடுத்துப்பேன். அதான்.